ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன். Pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். நேற்று விஜய் அவர்களுடைய இரண்டாம் மாநாடு, அதாவது விஜய் அவர்கள் சொல்லக்கூடாது, tamilaga vettri kazhagaத்தினுடைய இரண்டாவது மாநாடு நடந்தது. அதை பத்தி தான் நம்ம இங்க பேச போறோம். இது ஆரம்பிக்கும் போதே மோகனா கேட்டாங்க, எதை பத்தி பேச போறோம் நம்ம எல்லாருக்கும் தெரியலையே அப்படின்னு. ஸோ நம்ம வந்து இது ப்ரிப்பேர் பண்ணாம அந்த மாநாடை பத்தி எல்லாரும் என்னென்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் முதல்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல மோகனாட்டிருந்தே ஆரம்பிச்சிருவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநாடு உங்க ஊரில் நடந்திருக்கு?
ம். இல்ல, முதல்ல நான் இங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பாக்குறேன். முதல் மாநாட்டுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்ல. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருந்தது. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல்வாதி அப்படின்றத அவரே உணரல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்ன வரைக்கும் சினிமால வந்து அவர் எந்த மாதிரி டைலாக் பேசுவாரோ அதே டைலாக் தான் இங்க பேசிட்டு இருந்தாரு. இங்க கூடின கூட்டம் எல்லாமே வந்து ரசிகர்கள் கூட்டம் மட்டும்தான். அரசியல்வாதியா விஜய்க்காக கூடின கூட்டம் கிடையாது. இப்போ அஹ், மதுரையில நடந்ததுனால மதுரையில எனக்கு தெரிஞ்சவங்களே சொன்ன விஷயம் இருக்கு. என்னன்னா, பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க தான் அங்க முக்காவாசி போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி அப்படின்ற ஒண்ணே இருக்காது, ஓட்டும் போட முடியாது. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய கூட்டத்துல காவாசியாவது ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்டா அதுவே சந்தேகம் தான். நாங்க வந்து விஜய் அவர்களை பாக்குறதுக்காக தான் போனோமே தவிர அவர் என்ன பேசுறாரு அப்படின்றத எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து அங்க வந்துச்சு.
இப்போ அவங்களுக்கு வேணா அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறது தேவையில்லாம இருந்திருக்கலாம் அந்த அங்க கூடின கூட்டத்துக்கு. ஆனா அரசியல்வாதிகளுக்கும் சரி, அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்களுக்கும், சிந்தித்து ஓட்டு போடக்கூடியவர்களுக்கும் அவர் பேசினது வந்து ஓரளவுக்கு தேவைப்படுறதா இருக்கும். அவர் அப்படி ஏதோ பேசினாரு நீங்க நினைக்கிறீங்களா? அரசியல் ரீதியாக அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்?
அவரு அங்க வந்து இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அந்த மாநாட்டுல பேசினதை தாண்டி அவர் பேசாம சில விஷயங்களை கடந்து போனார்ல, ஸோ அந்த இடத்துல ஒரு பொலிட்டிஷியனா வென்றிருக்காரு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா இங்க கவினுடைய அந்த சாதி ஆணவ படுகொலை குறித்து பேசுவாரு இந்த மாநாட்டுல அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஸோ ஆனா அதை அதை அப்ரூட்டா அப்படியே கட் பண்ணிட்டு அதை அப்படியே தவிர்த்துட்டான்னு சொல்லலாம். ஸோ அதை தாண்டி மேலூர்ல சமீபத்துல ஒரு இதே மாதிரியான ஒரு சீக்வன்ஸ்ல நடந்த ஒரு ஆணவ படுகொலை, ஸோ அதை பற்றியுமே பேசாம அதையுமே தவிர்த்துட்டு கடந்து போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துல ஒரு பொலிட்டிஷியனா வென்றிருக்காரோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா இந்த சாதி ரீதியான ஒரு கட்டமைப்புல போய் நம்ம மாட்ட வேணாம், இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ்க்குள்ள நம்ம உள்ள போக வேணாம், நம்ம கேஸ்ட் நியூட்ரல் தலைவராகவே இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் முன்னெடுத்து போயிருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய தாட்.
இதை இப்படியும் சொல்லலாம், இருபதுக்காக நம்ம எண்பதை எதிர்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் நினைச்சிருக்கலாம். ஸோ நீங்க சொல்றதும் வேலையான பாயிண்ட் தான். இப்போ அச்சயா, நீங்க தான் தொடர்ந்து விஜய்க்கு எதிராக நேற்று வீடியோ எல்லாம் போட்டிருந்தீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நேத்து அவர் பேசின பல விஷயங்களை பார்க்கும் பொழுது அவரு குறிப்பா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, திமுகவும் பாஜகவும் ரகசிய கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் பேசினதை கேட்கும் பொழுது திமுக சென்ட்ரலை பார்த்து என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கறாங்களோ அதெல்லாம் தான் இவரு bjp யை பார்த்து கேட்டிருந்தாரு. அப்போ இதுல இருந்தே தெளிவா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் தான் ரகசிய கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அவங்க bjp பிரியா அவர்கள் கிட்ட கூட இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி கமல்னு ஒருத்தரை நிறுத்தி ஓட்டெல்லாம் பிரிச்சாங்களோ அதே மாதிரி இப்ப இருபத்தி ஆறுல விஜய்னு ஒருத்தர் நிறுத்திருக்காங்க. கமலுக்கு எப்படி எம்பி சீட் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இவருக்கு ஒரு எம்பி சீட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா வாங்கிட்டு அமைதியா உட்காந்துருவாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன பிறகுதான் எனக்கே ரியலைஸ் ஆச்சு, ஆமா, ஏன்னா கமல் அவர் வரும்போதும் கூட என்ன சொன்னாருன்னா, டிவி எல்லாம் அடிச்சு உடைச்சாரு, இந்த வாரிசு கட்சியே வேண்டாம், இந்த திராவிட கட்சியெல்லாம் வேணாம், அதுக்கு ஒரு மாற்றா நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தான் வந்தவர். முந்தா நாள் கூட ஸ்டாலின் அவர்களோட ஐம்பதாவது வெட்டிங் ஆனிவர்சரி, அங்க போய் கூட்டணியோட நின்று போட்டோக்கு போஸ்ட் தான் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ கமல் அவர்களுக்கு பதிலா ஒரு பெஸ்டான ரிப்ளேஸ்மெண்டா தான் விஜய் இருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் கூட ஸ்ட்ரைக் ஆகுது.
இதுல எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம வந்து கமல் அளவுக்கு விஜயை சுருக்கிடக்கூடாது. கமல் வந்து மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய ஆளு தான். ஆனாலுமே பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த திரைப்பட வாழ்க்கையா இருக்கட்டும், அவருடைய அந்த பொது வாழ்க்கையா இருக்கட்டும், முடிகிற கட்டத்துல இருக்காரு. ஆனா விஜய் நேத்தே சொல்றாரு, நான் வந்து என்னுடைய திரை வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் இங்க வரல, நான் உச்சத்துல இருக்கேன் அப்படிங்கிறாரு. அது உண்மைதான். எப்படின்னா ஒரு ஐம்பது வயசு தான் அவருக்கு ஆகுது. இதுக்கு மேல அவர் இன்னும் ஒரு பத்து வருடம் கதாநாயகனா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு குறைந்தபட்சம் நான் சொல்றேன். ஆனாலுமே அதெல்லாம் விட்டுட்டு வர்றாரு அப்படின்னா திமுக சொல்லி வருவாரா? திமுகவினுடைய கொள்கைகளை பேசலாம், அதனால திமுக வாக்குகள் பிரியுமே தவிர திமுக சொல்லிதான் இவர் வந்தாரா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு மாநாடு வந்து நீங்க ஒப்பிட்டு பேசுனீங்களே, முதல் மாநாடுக்கும் ரெண்டாவது மாநாடுக்கும் ஒரே மாதிரிதான் இருந்தது அப்படின்னு நான் வந்து இப்ப எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். பர்சனலா எனக்கு தோணுது, முதல் மாநாடை விட ரெண்டாவது மாநாடுல அவர் வந்து ரொம்ப கிறிஸ்பா பேசியிருக்காரு. அவருடைய அந்த கருத்துக்கள் தெளிவா இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா திமுகவை அவர் வந்து அந்த டேக்கிள் பண்ண விஷயம், மொதல் இதுல வந்து பேரே சொல்லல, ஸ்டாலின் அவர்களோட பேரே சொல்லல. இதுல வந்து ஸ்டாலின் அவர்களை பேரை சொல்லி அங்கிள்னு சொல்லி திமுகவை நான் வந்து தீவிரமாக எதிர்க்க போகிறேன் அப்படிங்கிறத இதன் மூலமா காட்டிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
திமுக சொல்லிதான் விஜய் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அப்போ இவர் பேசின விஷயமும் திமுக பேசின விஷயமும் ஏன் ஒன்னா இருக்கு? ரெண்டு பேர் ரெண்டுத்துக்குமே வந்து வித்தியாசமே இல்லையே. இப்ப வந்து திமுக வந்து என்ன எதிர்க்கிறாங்க, மத்திய அரசு நோக்கி நிறைய விஷயம் வச்சாங்க. இந்த நீட்டுக்கு எதிரான விஷயமா இருக்கட்டும், இல்ல கீழடி அகழ்வாராய்ச்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வைக்கும்போது அதே பாயிண்ட்டை ஏன் tvk விஜய் அவர்கள் பேசணும்? வேற எந்த விஷயமே இல்லையா?
இல்ல இல்ல அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல bjp தான் ஆட்சியில இருக்கு, ஸ்டேட்ல வந்து திமுக தான் ஆட்சியில இருக்கு. ஸோ இந்த இரண்டு பேரையுமே எதிர்த்து இங்க அரசியல் பண்ணா மட்டும்தான் நமக்கான ஒரு பொலிட்டிக்கலா ஒரு வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தளத்துல தான் நகர்றாரு விஜய். ஸோ அந்த காரணத்துக்காக தான் ரெண்டு பேருமே பார்த்தோம்னா ஒரு பிக் ஷாட், bjp யா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே இங்க மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் ஒரு பிக் ஷாட். ஸோ அதனால ரெண்டு பேருமே எதிர்த்தோம் அப்படின்னா இங்க அரசியல் தளத்துல நமக்கான ஒரு பேர் கிடைக்கும், நமக்கான ஒரு வேல்யூ கிடைக்கும். ரெண்டாவதா tvk வர்சஸ் டிஎம்கே அந்த போர்ட்ரேட்டுக்குள்ள உள்ள கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நினைச்சு மட்டும்தான் விஜய் அவர்கள் பேசினாரு.
எக்ஸாக்ட்லி நீ என்ன சொன்னியோ அதே தான் எனக்கும் தோணுச்சு. என்ன அப்படின்னா, ரெண்டு பெரிய பெரிய ஆளுங்களை எதிர்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்க கொஞ்சம் பேரு கிடைக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் பேசுறாரோ தவிர அரசியல் புரிதல் அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது எனக்கு தெரியல. இவரு இன்னைக்கு இவ்வளவு பேசுறாரே, எவ்வளவோ பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? கரெக்டா அதுவும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கா, அதுக்கு முன்னாடி எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? நீங்க அரசியல் ஆரம்பத்துல இருந்து கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்றீங்க. அப்போ ஆரம்பத்துல இருந்து இப்போ சூர்யாவா இருக்கட்டும், இல்ல பல நடிகர்கள் பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஏடிஎம்கே பீரியட்ல ஏதாவது இஷ்யூ நடந்துச்சுன்னா அட்ரஸ் பண்ணுவாங்க. இப்பதான் அமைதியா இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஜய் அவர்கள் பெருசா அட்ரஸ் பண்ணி நான் எதையுமே பார்த்ததில்ல. அப்பெல்லாம் அமைதியா இருந்துட்டு இப்ப திடீர்னு நான் எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருக்கேன், நானும் அரசியல்வாதி தாங்க, இந்த வடிவேலு ஒரு படத்துல ஏ நானும் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் நானும் ரவுடி தான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப திடீர்னு கடைசி நிமிஷத்துல வேன்ல ஏறிட்டு நானும் அரசியல்வாதி தான் அரசியல்வாதி தான் சொல்றதை என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ஆ விஜய் வந்து ஆனா இந்த இடத்துல அவர் வென்றிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. என்னன்னா, நம்ம எல்லாரையும் பேச வச்சிருக்காருல்ல. ஸோ டிஎம்கே மட்டும் தான் எதிர்க்கிறாரு விஜய் அப்படிங்கிற அந்த அந்த பேச்சு டாக் வந்திருக்குல்ல. ஸோ இந்த இடத்துல விஜய் அவர்கள் வென்றுட்டாரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா நம்ம பேசுறோம்ல, இப்ப TVK வெர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிறத கொண்டு போறாரு அப்படிங்கிறதாச்சும் நம்ம பேசுறோம்ல. ஸோ அதுவே அவருக்கு ஒரு வெற்றியா தான் இருக்கு.
விஜய் இன்னொன்னு சொல்றாரு, அறுபத்தேழு எழுபத்தேழில் நடந்தது திரும்ப நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அப்படின்னு அவர் சொல்றாரு.
வாய்ப்பு இருக்கா?
ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரியாதுல்ல.
ஓ,
இப்ப திமுக நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அவங்க வந்து அறுபத்தேழுனா எவ்வளவு, கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆகுதா? பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் அவங்க வந்து ஆட்சிக்கு வராங்க. அதே மாதிரி எழுபத்தேழுல என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் மாதிரி நான் வருவேன் அப்படிங்கிறாரு. எம்ஜிஆர் அந்த கட்சியிலிருந்து விலக்கப்பட்டதுக்கு அப்புறமா எழுபத்தி ரெண்டுல வந்து அந்த கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எழுபத்தி மூணுல ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. அதுல எம்ஜிஆர் அவர்கள் போட்டி போட்டு ஜெயிக்கிறாரு. அதன் பிறகு எவ்வளவு காலம் இருக்கு. ஸோ அதற்கப்புறமா ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பை இது பண்றது, அவர் கூட இருந்த ஆட்கள்லாம் மிக முக்கியமான நபர்கள். திமுகவுல எந்த அளவுக்கு அனுபவம் உள்ள ஆட்கள் இருந்தாங்களோ அதே அளவு ஆட்கள் பிரிந்து வந்து எம்ஜிஆர் கூட இருந்தாங்க. ஆனா விஜய் அவர்கள் அப்படி இருக்காரா அப்படின்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா புஷி ஆனந்த் வந்து நிறைய பேர் அவர் பேசுறது தப்பு அப்படின்லாம் சொல்றாங்க. அவருடைய பேச்சுல வந்து ஒரு சில, ஏன்னா எல்லாருமே இங்க வந்து புலமையோட பேசிட மாட்டாங்க. அவர் பேசுற ஒரு சில வார்த்தைகள் மிஸ்டேக் இருக்கலாம். ஆனா அவருடைய அந்த செயல்பாடு இருக்குல்ல, கட்சியை நோக்கி அவர் வந்து இவ்வளவு பெரிய மாநாடை இது பண்றாங்க அப்படின்னா அது வந்து புஷி ஆனந்தினுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கு. ஆனா அவரை தவிர்த்து விஜய்க்கு விசுவாசமான ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். நம்ம விஜய் கூட நெருங்கி பழகிட்டு இருந்த ஒருத்தர் இப்ப விஜயிலிருந்து வெளியே வந்துட்டாரு. அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது சொன்னாரு, மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே விஜய் பின்னாடி வர்றதுக்கு விருப்பப்பட்டாங்க. திமுக அதிமுகவுல இருந்த முன்னாள் அமைச்சர்கள் இப்ப வந்து கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அதாவது ஒண்ணு அவங்க வந்து தொடர் தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அந்த கட்சியிலிருந்து இன்னொரு சக்தி பெருசா இருக்கிறனால இவங்க ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க எல்லாமே விஜய் கட்சியில சேர்றதுக்கு முன் வந்தாங்க. ஆனா விஜய் கூட இருக்க ஒரு சில சக்திகள் அவங்க வந்தா நம்மளுடைய இந்த இடம் பறி போயிருமோ அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்கள சேர்க்காம விட்டுட்டாங்க. இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர் ஒருத்தரே அப்ரோச் பண்ணாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை நமக்கு தெரியல. ஆனாலுமே வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் அடுத்து முதல்வர்னு சொல்றாரு, இவர் கூட போனா அட்லீஸ்ட் நம்ம எம்எல்ஏவாவது ஆக முடியுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையெல்லாம் விஜய் கூட இருக்கிறவங்க வந்து கெடுத்து விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று நீங்க சொன்னீங்களா முக்கியமான விஷயங்களை வந்து அவர் அட்ரஸ் பண்ணவே இல்லை, அதுக்குமே இதுதான் காரணம்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நீட்டை வந்து சொல்றாரு, இனிமே அது நீட்டை வந்து ஒழிக்கவே முடியாது, நீட்டை ஒழிக்கிறதுக்கான தேவையுமே இல்லை அப்படிங்கிறது நிரூபணம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனாலுமே நான் வந்து நீட்டுக்கு எதிராக போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அதே மாதிரி தூத்துக்குடியில ஒரு பெண்ணை பத்தி கூட பேசுறாரு. ஸோ இந்த மாதிரி அதிமுக ஆட்சியில் நடந்த விஷயங்களை பத்தி இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு. திமுகவுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, ஏன் அஜித்குமாரை பத்தி பேசல? துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் குறித்து இந்த மேடையில் நீங்க பேசியிருக்கலாம். மதுரையில நூறு கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு மாநகராட்சியில.
இருநூறு கோடி.
ஆஹ் நூறு கோடி இருநூறு நிறைய போய்கிட்டே இருக்கு.
ஆஹ்
அதனுடைய இதை பத்தி நம்ம பேசியிருக்கலாம். ஸோ அதையெல்லாம் விஜய் அவர்கள் பேசாதது மிகப்பெரிய டிராபேக்கா தான் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. அப்புறம் அந்த நீட் வச்சு சொல்லியிருந்தீங்கல்ல, திமுக எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீட்டு நீட்டுன்னு ஒரு டிராமாவை எடுத்துட்டு இங்க மக்கள் ஆட்சியை பிடிச்சாங்களோ அதே தான் இவருமே எடுத்திருக்காரு.
இப்போ போன வருஷம் வந்து பிரபஞ்சன் நேஷனல் லெவல்ல ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கான். தமிழ் பையங்க, மக்கள் எல்லாம் நம்ம மாணவர்கள் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து நீட்டை கிளியர் பண்ணி இப்போ மெடி மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்துட்டாங்க. நீங்க மாணவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீட்டை ஒழிக்கிறன்ற அந்த டிராமாவை எடுக்காம எப்படி எடப்பாடி அவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளி மாணவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தார்ல, அந்த மாதிரி நான் ஒரு பத்து சதவீதம் கொடுக்குறேன் இல்ல பதினஞ்சு சதவீதம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா இது வாஸ்தவமான ஒரு விஷயம். அதை விட்டுட்டு நீட்டை விளக்க முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நான் வந்தா நீட்டை ஒழிக்கிறேன், பிஎம் அங்கிள் கொஞ்சம் நீட்டை ரத்து பண்ணுங்க அங்கிள், இதெல்லாம் என்ன சினிமால என்ன பண்ணுவாரோ அதைத்தான் ஸ்டேஜ் போட்டு பண்ணாரோன்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
இல்ல, நிறைய ஊடகங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்பா அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாரு, அங்கிள்னு சொல்லி விஜய் அதை உடைச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
உடைச்சிட்டாரா?
ஸோ அதை பத்திலாம் நமக்கு என்னன்னு பேச தெரியல. ஆனா
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு யாராவது ஏத்துக்கிட்டாங்களா? அவர் கிண்டல் பண்றதுக்கு தான் அப்பாங்கிறதே சொன்னாங்க.
இல்ல இல்ல.
அப்பான்னு ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்பட்டதாகவும் அதை விஜய் உடைச்சிட்டாரு அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம தெரியல.
ஓ
போன தடவை வாட் ப்ரோன்னாரு, இந்த தடவை what அங்கிள்னு இருக்காரு.
What uncle?
ம்.
அதான்.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
விஜய் அவர்கள் வந்து இந்த மாநாட்டுல நிறைய விஷயங்களை தவற விட்டாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்னன்னா, நான் வந்தா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ் அவர் பண்ணல.
ம்.
ரெண்டாவதா இங்க பேசக்கூடிய இந்த ஜாதிய ரீதியிலான அந்த இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புகளை பத்தி நிறைய பேசல, ஆஹ் துப்புரவு பணியாளர்களை பத்தியும் பேசல. இங்க நிறைய ஊழல் இருக்கு, அரசாங்க ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி எதுவுமே பேசல. இது எதையுமே பேசாம நிறைய சினிமா வசனமாவே பேசிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு எனக்கு தோணுது.
ம்.
ஸோ
இப்ப அதே மாதிரி ஆஹ் தமிழகத்தை பொறுத்தவரை வந்து திமுக, அதிமுக இது ரெண்டுமே வந்து பிரதான கட்சிகள் ரெண்டுமே. இது ரெண்டுமே வேணாம், மாற்று அரசியலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் இப்போ இருக்காங்க. அவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்பார்க்கிறவங்களுடைய மனசுல யார் இருக்காங்க அப்படின்னா விஜய் தான் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கணும். நான் இப்படிதான், நான் என்னுடைய கட்சி இப்படிதான் செயல்பட போது, மக்களுக்காக நான் இதை செய்ய போறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருக்கணும். கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி தெரியல. படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முழு அரசியல்வாதியா நான் மாறுவேன் அப்படின்னா இந்த படம் எப்ப முடியுறது? அப்ப அதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த கேள்வி எல்லாருக்குள்ளயும் வரும்ல. அப்ப மாற்று அரசியலை எதிர்பார்க்கிறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஏமாற்றமா தானே ஆகும்.
ஏன்னா இவர் எனக்கு தெரிஞ்சு கொள்கை என்ன கோட்பாடு என்னன்றதை தெளிவா இன்ன வரைக்கும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. அவங்க கட்சியில இருக்கக்கூடியவங்க கிட்ட, இந்த மாநாடுக்கு போறவங்க கிட்ட நிறைய பேர் பைட்டெல்லாம் எடுத்திருந்தாங்க. உங்க கட்சியோட கொள்கை என்னன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தேவை தளபதி, எனக்கு கொள்கையெல்லாம் தெரியாதுங்க தளபதி. முக்காவாசி சொன்னதே இதுதாங்க. அவங்க வந்தது விஜய்க்காக மட்டும்தான். அவர் அரசியல்வாதி, அவரோட கட்சி கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதுவுமே தெரியல. விஜய் அவர்களை நினைச்சா எனக்கு இந்த இடத்துல ரொம்ப பாவமா தான் இருக்கு. இவங்களெல்லாம் வந்து தொண்டர்களை வச்சுக்கிட்டு அவர் அரசியல்ல என்ன பண்ண போறாரு?
இல்ல, அந்த இடத்துல தான் என்ன கேள்வினா, நீ கொள்கை இருக்கவங்கள்ட்ட, கோட்பாடு இருக்கவங்கள்ட்ட தர்க்க ரீதியா போயிட்டு விமர்சனத்தை முன்வைக்கலாம். ஆனா ஒரு இந்த ஒற்றை பிம்பமா இருந்து அவங்கள தலைவரா முன்மொழிஞ்சு அவங்கள்ட்ட அவங்க அவங்கள நோக்கி போகக்கூடிய தொண்டர்களை வந்து உன்னால எதுவுமே பண்ண முடியாது.
ஸோ அவங்கள்ட்ட போய் நீ தர்க்க ரீதியா ஒரு வாதத்தையே வைக்க முடியாது. எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தளபதி, தளபதிக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை மட்டும் தான் முன்வைப்பாங்களே தவிர அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையோ கோட்பாடோ எதையுமே அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க, அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா விஜய்க்கோ இல்ல அங்க இருக்கக்கூடிய நிறைய தலைவர்களுக்கோ இந்த கொள்கை கோட்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிறைய முரண் இருக்கு. அவங்க கொள்கை தலைவராக வச்சிருக்கவங்கள்ட்டே நிறைய முரண் இருக்கு. அங்க வச்சிருக்கக்கூடிய வேலுநாச்சியாரா இருக்கட்டும், இல்ல மற்ற தலைவர்கள் அஞ்சலி அம்மாளா இருக்கட்டும், அவங்கள்ட்ட எல்லாம் கொள்கை கிடையாது. அவங்க வச்சது எல்லாமே கோட்பாடு. அவங்க எல்லாம் வந்து வச்சது எல்லாமே வெள்ளையர்களுடைய எதிர்ப்பு அந்த மாதிரியான கோட்பாடுகளை தவிர அவங்கள்ட்ட கொள்கை கிடையாது. பெரியார் பேசுறோம் அப்படின்னா அவர்கிட்ட ஏதோ ஒரு கொள்கை இருந்துச்சு. நான் இந்த மாதிரி வந்து மூட நம்பிக்கை ஒழிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொள்கை இருந்துச்சே தவிர அஞ்சலி அம்மாள்கிட்டயோ இல்ல வேலுநாச்சியார்கள்ட்டயோ ஒரு கொள்கை கிடையாது. அவங்க வச்சது எல்லாமே ஒரு கோட்பாடு. நான் என்னோட எதிர்ப்பு வந்து வெள்ளையர்களுடைய எதிர்ப்பு, இப்படியான கோட்பாடை தவிர இதுல வந்து எப்படி கொள்கை தலைவரா ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறதே நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
இல்ல, போன மாநாட்டிலே விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கைகள்லாம் வாசிச்சாரு. இந்த இடம் வாசிக்கல, ஏன்னா லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால பின்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்மோகன் அவர்கள் சொல்லிட்டாரு. ஸோ அவரை தவிர்த்து, விஜய் அவர்களை தவிர்த்து பேசின ஒருத்தர், ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் இருக்காரு.
அருண்ராஜ்.
அவர் வந்து என்ன பேசினார் அப்படின்னா, மற்றவங்க எல்லாம் செயற்கைக்கோள் விட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆனா இந்தியால இருக்கக்கூடிய பாஜக அரசு என்ன பண்ணுது, எந்த மசூதிக்கு கீழே கோயில் இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க, ஆராய்ச்சி பண்றாங்க அப்படின்னு.
ம்.
அவர் வந்து இந்தியால தான் இருக்காரா இல்ல வெளிநாட்டுல எங்கேயும் கோமா ஸ்டேஜ்ல இருந்தாரான்னு தெரியல. ஏன்னா இந்த விண்வெளி துறையில இந்தியா பல சாதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பல செயற்கைக்கோள்கள் ரஷ்யால இருந்து அமெரிக்கால இருந்து அவங்களுடைய செயற்கைக்கோளை அவங்களுடைய விண்கலத்துல வச்சு நம்ம வந்து விண்ணில் பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் அவருக்கு தெரியுமா? ஐஆர்எஸ் அதிகாரிங்கிறாரு, அவர் என்ன படிச்சாரு? அவர் தான் என்ன சொன்னார், முதல்ல அமெரிக்கால இருக்கும் போதே தேர்தல் நடைமுறை இந்தியாவில கொண்டு வரணும், அதாவது எம்எல்ஏ எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டாம், முதல்வர் வேணுமா முதல்வர் வேண்டாமா அப்படின்னு மட்டும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா.
ஸோ அவரெல்லாம் விஜய் வந்து எந்த அளவுக்கு வழி நடத்த போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. இல்ல அருண்ராஜ் அவர்களுடைய ஒரு இதுக்கே நம்ம வச்சுக்கிறோம். அவருடைய அந்த அவர் எடுத்து வச்ச அந்த குற்றச்சாட்டுக்கே வச்சுக்கிட்டாலும் இங்க பண்பாட்டை மீட்டு எடுக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இங்க வந்து உலக போரே கிட்டத்தட்ட நடந்திருக்கதா பாக்குறோம். இப்ப நடக்கக்கூடிய இஸ்ரேல் பாலஸ்தீன போருமே அதுக்கு அதனுடைய நோக்கம் தான். பண்பாட்டை மீட்டெடுக்கிறதுக்காகத்தான் அவ்வளோ அவ்வளோ பெரிய போரே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் எல்லாருடைய நோக்கம். இங்க வந்து மசூதிக்கடியில ஒரு கோயில் இருக்கான்னு தேடுறாங்க அப்படின்னா அங்க ஏதோ அவங்களுக்குன்னு உறுத்துது. நம்ம ஏன் ஜல்லிக்கட்டு போராட்டம் போ போராட்டம் பண்ணோம், எங்களுக்கு அந்த பண்பாடு வேணும் அப்படிங்கிறனால தான் நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ணோம். ஸோ பண்பாட்டை மீட்டெடுக்கணும் அப்படின்னு அது ஒரு குழு தனியாக அவங்களுடைய கோரிக்கை வைக்கிறாங்களே தவிர இது ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய இதெல்லாம் எடுத்துக்க போக முடியாது. ஸோ அவங்க ஏதோ ஒரு போர்ட்ரேட் பண்ணணும்னு விரும்புறாங்க, அது எதுவுமே எடுபடல. ஆனா
ஆமா, ஒரு தெளிவான அரசியலா எனக்கு தெரியல. ஆஹ் அவங்களுக்கே அந்த தெளிவு இருக்கான்றதும் தெரியல. அவங்களுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இவங்க இந்த மாதிரி ஒரு குழப்ப அரசியலை வெளியே எடுத்துட்டு வந்து மக்கள் கிட்ட என்னமா கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு தெரியல. இன்னொரு சந்தேகம் எனக்கு இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே விஜய் அவர்களுக்காக தான் போறாங்கன்னு சொல்றீங்க, கொள்கை கோட்பாடு எதுவுமே தெரியாது, தனி மனிதன் ஒரு ஒருத்தருக்காக தான் போறாருன்னு சொல்றீங்கல்ல. நாளைக்கு tamilaga vettri kazhagamனு ஒரு கட்சி இருக்கு, அதோட கட்சி தலைவர் விஜய் இல்ல, விஜய் விலகிட்டு வேற யாராவது இருந்தாரு அப்படின்னா இந்த மாஸ் கிரௌடு வருமா?
இல்ல
அப்படி ஒரு கட்சியே இருக்காதுல, கலைஞ்சிரும்,
இல்ல இது வந்து நம்ம வந்து இன்னைக்கே எல்லாமே சொல்லிட முடியாது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு அவர் நம்புறாரு, ஆயிடுவாருன்னு அவர் நம்புறாரு.
ஆயிடுவாரு. ஓஹோ,
ஸோ அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி இன்னுமே உயிர் போட தானே இருக்கு. ஸோ எம்ஜிஆரை கூட அவர் அவர் கம்பேர் பண்றாரு, அவர் அந்த நம்பிக்கையோட தான் அந்த கட்சியை கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க என்ன என்ன சொன்னீங்கன்னா யாருக்குமே அரசியலை பத்தி தெரியல அப்படின்னு. ஆனா நம்ம அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னா, உனக்கு அரசியலை பத்திலாம் தெரிய வேண்டாம், நீ வந்து இந்திய குடிமகனா இருந்தா பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தா உனக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லுது. ஸோ அவங்கெல்லாம் கண்டிப்பா ஓட்டு போட தான் போறாங்க, விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இதுல நேத்துக்குமே விஜய் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, மதுரை கிழக்குல விஜய், மதுரை தெற்குல விஜய், எல்லா தொகுதியிலும் நான் தான், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் தான் நிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி இது எப்ப நடந்திருக்கு அப்படின்னா, மயிலாடுதுறையில ஒரு பை எலெக்ஷன் நடந்தது. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக அதிமுக நேரடியா மோதுது. அப்போ வந்து கலைஞர் சொல்றாரு, இங்க வந்து இந்த வேட்பாளர் நிக்கல, கலைஞர் நேரடியா நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எம்ஜிஆர் என்ன சொல்றாரு, இங்க வந்து இந்த வேட்பாளர் நிக்கல, எம்ஜிஆர் நேரடியா நிக்கிறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுல ஜெயிச்சது கலைஞர். ஏன்னா அன்னைக்கு சிஎம்ஆ இருந்தது எம்ஜிஆர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் ஜெயிக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் நான் தான் எங்க நிக்கிறேன் அப்படின்னாலுமே மக்களுக்கு வந்து தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு. ஸோ இது எல்லாம் வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு சினிமாட்டிக் டைலாக் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதையெல்லாம் எடுபடுமா அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. இன்னொன்னு விஜய் அவர்கள் முக்கியமான வச்சது, அதிமுக வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டீங்க பாஜக கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
ஆ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவர் இங்க இந்த மாநாட்டுல இந்த எம்ஜிஆரை குறிப்பிட்டு வச்சதா இருக்கட்டும், எழுபத்தி ஏழை குறிப்பிடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே அதிமுகல இருக்கக்கூடிய இந்த அதிருப்தி தொண்டர்களை நம்ம கிட்ட இழுத்தரலாம் எப்படியாச்சும், அதிமுக இப்ப பலவீனமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை காட்ட முயற்சிக்கிறாரு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இங்க வந்து அதிமுகவை வந்து அடிமை சாசனத்துக்கு எழுதி கொடுத்துட்டீங்க, இப்படியான அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே அவர் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறாரு. அதிமுக இங்க வந்து பலவீனமா இருக்கு, நான் தான் இங்க வந்து மாற்று, திமுகக்கு மாற்று இங்க நான் தான் அப்படிங்கிற அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறதுனாலதான் அந்த மாதிரியான பேச்சுக்கள், இப்ப எம்ஜிஆர் வச்சதா இருக்கட்டும், இது எல்லாமே அதை நோக்கி நகர இதுதான்.
இதுல நிறைய ம்.
எம்ஜிஆர் மட்டும் இல்ல, ஜெயலலிதா அவர்களையுமே குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இப்போ அம்மா இருக்கும்போது அதிமுக கட்சி எப்படி இருந்தது, ஆஹ் தொண்டர்கள்லாம் எப்படி வேலை பார்த்தாங்க, எப்படி ஒற்றுமையா இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒருத்தர் வந்து அதிமுகக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா கட்சி எப்படி இருக்கு, அப்ப நீங்களே பாருங்க கட்சி எந்த நிலைமையில இருக்கு, தொண்டர்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு. அப்ப அதை வந்து நம்ம இப்படிலாம் விடக்கூடாது, இவங்களுடைய ஆட்சி வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அதிமுக டார்கெட் பண்ணி பேசியிருந்தாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இவர் சொன்ன மாதிரி தான், ஆஹ் அதிமுகல இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து தாம் பக்கம் இழுக்கிறதுக்காக ஒரு விஷயத்த ஒரு பாயிண்டா போறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது.
எனக்கு தெரிஞ்சு இவர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த பேரணி பார்க்கலன்னு நினைக்கிறேன். விஜய் அவர்களுக்கு ஒரு நாள் கூடுற கூட்டம் இவர் பேசுறது கேட்க ஒவ்வொரு நாளும் கூடுது.
ம். ம்.
நீங்க விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோ சரியா, இத்தனை வருஷமா சினிமால கலக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அவர் ஷூட்டிங்னாலே கோடிக்கணக்கான மக்கள் வந்து பார்ப்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க. அவருக்கு அவ்வளவு கூட்டம் வருதுன்னா எடப்பாடி யாருங்க? வெள்ளமண்டிக்காரரு, ஊர்ல விவசாயம் பண்ணிட்டு இருந்தவர். அவருக்கு இன்னைக்கு ஈக்குவலா அதுக்கேத்த மாதிரி கூட்டம் வருது. இத இப்படிதான் பார்க்கணுமே தவிர இவரு சொன்னதெல்லாம் வச்சு பார்க்க கூடாது. அது போக எடப்பாடி அவர்களே இதுக்கு ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. அவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சாருங்க, ஒரு ஒன்றரை வருஷம் கூட ஆகல, ஒன்றரை வயசு குழந்தைங்க அது. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுன்னு அவரே சொல்லிட்டாரு.
அதே மாதிரி நம்ம அதிமுகவினுடைய லெகசியை வந்து ரொம்பவே குறைத்து மதிப்பிடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு தேர்தல்களில் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா அதிமுக அழிஞ்சு போச்சு, அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருச்சு அப்படின்லாம் சொல்றது வந்து அரசியலை பத்தி தெரியாத ஒருத்தர் தான் அப்படி பேசுவாங்க. ஏன் அப்படின்னா பத்து வருட ஆட்சிக்கு அப்புறமா எழுபத்தைந்து தொகுதிகள்ல அந்த கூட்டணி ஜெயிக்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அஞ்சு வருஷம் தான் திமுக ஆட்சி பண்ணுது. அதுக்கப்புறம் அவங்க ஜெயிச்ச தொகுதி இருபத்தி ரெண்டு, எதிர்கட்சியா கூட வர முடியல. ஆனா பத்து வருடம் ஆட்சி பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், அவங்க முக்கிய தலைவர் அந்த கட்சியில இல்ல. அப்படி இருக்கும்போது இவ்வளவு அதிகமான தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. அந்த கூட்டணியில பாஜக இருந்தது ஒரு மைனஸ் அப்படிங்கிற வேற பொய் பிரச்சாரம் வேற கிளப்பப்பட்டது. ஸோ அதே கூட்டணி தான் இப்ப திரும்ப வந்திருக்கு. மேக்சிமம் அந்த கூட்டணி தொடரும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ இந்த தேர்தலில் விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு, டிவிகேக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு.
இருமுனை போட்டியா?
அது என்னன்னா ரெண்டாவது இடத்துக்கு யார் வரதா இருக்க வாய்ப்பு இருக்கு, டெபாசிட் யார் அதிக தொகுதியில இழக்க போறாங்க அப்படிங்கிறதுனாலதான் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் போட்டியா இருக்கும். கண்டிப்பா என்டிஏ கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு.
ஆமா. என்னுடைய இறுதி கருத்தா என்ன இருக்குன்னா, விஜய் கிட்ட யாரோ போய் சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து ஒரு என் டி ராமாராவ் அப்படின்னு யாரோ வந்து தப்பா அவர்ட்ட சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஆனா அதை வந்து பெரிய பெரிய அளவுல வெளிய வெளியில சொல்லல. ஏன்னா அது ஒரு ஆந்திரா பாலிடிக்ஸா போயிடும் அப்படிங்கிறனால. அவர்ட்ட போயிட்டு யாரோ நீங்க தான் என் டி ராமாராவ், நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அடுத்த ஆட்சி நம்ம தான் புடிச்சிருவோம் அப்படிங்கிற ரேஞ்சில் யார்ட்டோ சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலதான் அவர் வந்து இவ்வளோ வசனங்கள் பேசுறாரோ அப்படின்னு என்ன எனக்கு தோணுது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் என்னுடைய அண்ணன், என்னுடைய அண்ணன் இந்த மண்ணில் தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. என்னன்னா இப்ப நிறைய பேர் சோசியல் மீடியாலாம் சொல்றாங்க, உங்க அண்ணங்கிறது இப்பதான் உங்களுக்கு தெரியுதா, அவர் பையன் வந்து திரையுலகத்துல சாதிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அப்போ வந்து உங்க அண்ணன் மகனுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலையே, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் போது, உங்களுக்கு ஒரு கூட்டணிக்கு ஆள் தேவைப்படும் போது நீங்க வந்து விஜயகாந்த் அவர்களுடைய பெயரை சொல்றீங்க, மதுரையில வந்துட்டு விஜயகாந்தோட பேரை சொல்லாம போனா ஏதாவது குற்றச்சாட்டு வரும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமா.
அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ வந்து விஜயகாந்துக்கு இவர் சப்போர்ட் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கின காலகட்டத்துல இவர் எங்க போனாரு? அவருக்கு சப்போர்ட் பண்ணி என்னைக்காச்சும் இவர் பேசியிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இரண்டாவதா அவரு உடம்பு சரியில்லாம இருந்து கொஞ்சம் காலகட்டங்கள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கள்ல இருந்தே அவருடைய அந்த அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப மட்டுப்படுத்திடுச்சு. ஆஹ் அப்போலாம் விஜய் எங்க போனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இரண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் பீக்ல இருந்த பொழுது விஜய் அவர்கள் யாரை ஆதரிச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இது இது எல்லாமே வந்து விஜயகாந்துக்கு இவர் எந்த இடத்துல சப்போர்ட்டா நின்றுருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அது கிடையவே கிடையாது. ஸோ இன்னைக்கு மட்டும் நான் விஜயகாந்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னா, விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறமா தேமுதிக மேல ஒரு கரிசனம், சின்ன கரிசனம் இருக்கு தென் தமிழகத்துல. அதை எல்லாத்தையும் நம்ம கூட ஓட் ஓட்டா வாங்கிடலாமா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில தான் போயிட்டு இருக்காரு விஜய். ஆஹ் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டோம், விஜயகாந்தையும் எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தவங்க எடுத்துட்டா நமக்கு ஒரு ஓட்டு வந்துடும் அப்படிங்கிறத அவர் நினைக்கிறாரு. இல்லை யாரோ தப்பா அவர்கிட்ட சொல்லி கொடுக்குறாங்க, அவரை மிஸ்லீட் பண்றாங்களோன்னு எனக்கு தோணுது.
பிரேமலதா விஜயகாந்த் கூட விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிமுகலையோ திமுகலையோ அதிக சீட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவர் வேற அருப்புக்கோட்டை தொகுதி கேட்டுக்கிட்டு இருக்காரு. யாரு? விஜய பிரபாகரன்.
விஜய் பிரபாகரன்.
அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய ஒரே எண்ணமா இருக்கு. ஒருவேளை அருப்புக்கோட்டை தொகுதினா திமுக கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. K K S S R Ramachandran நிக்க போறாரு. ஸோ அதிமுக தரப்புலையும் வைகை செல்வன் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே அது வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு தேவை வந்து கூட்டணியோ கொள்கையோ எதுவுமே கிடையாது. அருப்புக்கோட்டை தொகுதி அதை யார் கொடுக்குறீங்களோ நாங்கள் நிற்போம். விஜய் கூட்டணிக்கு போனால் ஈஸியாக கிடைச்சிரும். அதனால விஜய் கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, ஏற்கனவே வேற ஓபிஎஸ் அணியில இருக்கக்கூடிய மிக மூத்த அரசியல்வாதி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் ஒரு சமிக்கையை கொடுத்திருக்காரு. நாங்களும் விஜய்க்கு வந்து நிறைய ஆதரவான கருத்துக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை அந்த சைடான தாவறதுக்கான வேலையும் இருக்கு. தேமுதிக, ஓபிஎஸ் அணி இந்த எல்லாமே சேர்ந்து விஜய் கூட கூட்டணி போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் பேசப்பட்டுட்டு தான் இருக்கு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல.
ஆமா, அதே போல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இப்ப எல்லாருமே இரட்டை இலக்கத்துல சீட்டு கேட்கறாங்க. திமுகவால எல்லாருக்குமே இரட்டை இலக்கத்துல கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து மைனாரிட்டி அரசு திமு அமைக்கக்கூடிய சூழல் ஏற்படும், ஒருவேளை அரசு அமைச்சா கூட. ஸோ அதனால திமுக வந்து எல்லாருக்குமே இரட்டை இலக்க சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில யாராவது ஒருத்தங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காங்கிரஸே வந்து திமுக என்ன நினைக்கணும்னா, இப்போ காங்கிரஸை எடுத்து விட்டோம்னு வைங்களேன், மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா திருப்தியாக சீட்டு கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க வந்து இருபத்தஞ்சு வாங்கி அடைச்சிக்கிறாங்க. ஸோ அப்படி காங்கிரஸை அவங்க வெளியேற்றும் பட்சத்தில் அது வந்து விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் பலம் சேர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ கடைசியாக நம்ம எல்லாருமே இந்த மாநாட்டை பற்றி ஒரு வரியில ஒரு விஷயம் சொல்லணும். ரிவ்யூலாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரிவ்யூ பண்ணணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
What bro, it's very wrong bro. அவ்வளவுதாங்க.
ஸோ வந்து அரசியல்வாதியா மாறுங்க, சினிமாலேயே இருக்காதீங்க, சினிமால இருக்க டைலாக்கை இங்க பேசாதீங்க.
கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கொஸ்டினா இருக்கு. என்ன நடக்குங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆமாம், பெரிய எதிர்பார்ப்போட வந்த ஒரு படம், ஹை டிமாண்ட் மூவின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை மக்கள்கிட்ட அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாருமே எங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டோம். நீங்கள் இந்த விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் pesu tamizha pesu டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் அன்றாட செய்திகளை உடனுக்குடன் நம்ம வழங்கிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டையும் போய் பாருங்க. இதே போல் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.